நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்று நாம் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலிலிருந்து பொது அறிவு என்ற தலைப்பில் ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? பூலித்தேவர். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் பூலித்தேவர். இரண்டாவது வினா, வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? கல்கத்தாவிற்கு கடத்தப்பட்டார்கள். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் வேலூருக்கு அனுப்பப்பட்டார்கள். மூன்றாவது வினா, சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? நாகலாபுரம். சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரம். நாலாவது வினா, வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. அஞ்சாவது வினா, சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஆறாவது வினா, வகாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் யார்? டிடு மீர். வகாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டிடு மீர். ஏழாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவர் யார்? ஏஓ ஹியூம் மற்றும் டபிள்யூ ஜி பானர்ஜி. ரெண்டு பேர் வருவாங்க. இல்லை ஏஓ ஹியூம் மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. எட்டாவதுனா, மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் எது? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம். அடுத்து ஒன்பதாவதுனா, பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவர் யார்? ரஹமத் அலி. பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவர் ரஹமத் அலி. பத்தாவதுனா, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் எது? பம்பாய். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் பம்பாய். ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? சுபாஷ் சந்திரபோஸ். ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர் சுபாஷ் சந்திரபோஸ். பன்னெண்டாவதுனா, இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா சேலத்துல நடைபெற்றது. இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா சேலத்துல நடந்தது.
பதிமூணாவது வினா, சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? ஏ சுப்பராயலு. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் ஏ சுப்பராயலு. பதினான்காவது வினா, தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது என்று? ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது என்றுனா ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பதினஞ்சாவது வினா, கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட சட்டம் எது? ரவுலட் சட்டம். கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட சட்டம் எதுனா ரவுலட் சட்டம். பதினாறாவது வினா, சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது? குடியரசு. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எதுனா குடியரசு. பதினேழாவது வினா, முதன் முதலாக அச்சேறிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி எது? தமிழ் மொழி. முதன் முதலாக அச்சேறிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி எதுனா தமிழ் மொழி. பதினெட்டாவது வினா, தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யார்? அபிரகாம் பண்டிதர். தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யாருன்னா அபிரகாம் பண்டிதர். பத்தொன்பதாவதுனா, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? பம்பாயில நடைபெற்றது. இந்த பத்தொன்பதாவது வினாவை பாருங்க. அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் மாநாடு பம்பாயில் நடைபெற்றது. இருபதாவது வினா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் எதுன்னா மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். இருபத்தி ஓராவது வினா, மறைமலை அடிகளின் ஞானசாகரம் என்ற பத்திரிகை எவ்வாறு பெயர் மாற்றப்பட்டதுன்னா அறிவுக்கடல். மறைமலை அடிகளின் ஞானசாகரம் என்ற பத்திரிகை எவ்வாறு பெயர் மாற்றப்பட்டதுன்னா அறிவுக்கடல். அடுத்த இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்க. முதன் முதலாக மே தின விழாவை ஏற்படுத்தியவர் யார்? சிங்காரவேலர். முதன் முதலாக மே தின விழாவை ஏற்படுத்தியவர் யாருன்னா சிங்காரவேலர். அடுத்து இருபத்தி மூணாவது வினா, பொது பணியாளர் தேர்வாணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இதுதான் இந்த T N P S C ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே நிறுவிட்டாங்க. இருபத்தி நாலாவது வினா, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ராஜாஜி. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா ராஜாஜி. இருபத்தி அஞ்சாவது வினா, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இருபத்தி ஆறாவது வினா, இரட்டைமலை சீனிவாசன் பரவலாக எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா தாத்தா என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். இரட்டைமலை சீனிவாசன் பரவலாக தாத்தா என்று அழைக்கப்பட்டார். இருபத்தி ஏழாவது வினா, தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இருபத்தி எட்டாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது? தொட்டபெட்டா. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எதுன்னா தொட்டபெட்டா. தென்னிந்தியாவில் உயரமான சிகரம் ஆனைமுடி.
இருபத்தி ஒன்பதாவதுனா இந்திய வன அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினேழின் படி தமிழ்நாட்டில் வனப்பரப்பு எவ்வளவு இருக்கு? இருபது புள்ளி ரெண்டு ஒரு சதவீதம். இந்திய வன அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினேழு படி தமிழ்நாட்டில் வனப்பரப்பு எவ்வளவு இருக்குன்னா இருபது புள்ளி ரெண்டு ஒரு சதம் இருக்கு. அடுத்து முப்பதாவது வினா, தமிழ்நாட்டில் அதிக அளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது? தருமபுரி. தமிழ்நாட்டில் அதிக அளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தருமபுரி. முப்பத்தி ஓராவதுனா இந்தியாவில் மிக நீளமான கடற்கரை கொண்டுள்ள மாநிலம் எது? குஜராத். இந்தியாவில் மிக நீளமான கடற்கரை கொண்டுள்ள மாநிலம் எதுனா குஜராத். அடுத்து முப்பத்தி ரெண்டாவதுனா தமிழ்நாடு இந்தியாவில் எத்தனையாவது பெரிய மாநிலம்? பதினோராவது பெரிய மாநிலம். பரப்பளவில் பதினோராவது பெரிய மாநிலம். முப்பத்தி மூணாவதுனா ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இடம் எது? ஏற்காடு. ஏற்காடோட சிறப்பு பேர் ஏழைகளின் ஊட்டி. முப்பத்தி நாலாவதுனா கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் நாமக்கல். இந்த நாமக்கல் கொல்லிமலை செட்டுன்னு கூட இந்த பொருள்லாம் கொண்டாந்து விற்பாங்க. அதுலேருந்து கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் கொல்லிமலை மாவட்டம் எங்குள்ளன்னா நாமக்கல்ல. முப்பத்தி அஞ்சு முண்டதுறை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? திருநெல்வேலி. முண்டதுறை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. முப்பத்தி ஆறாவதுன்னா தமிழ்நாட்டில் பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்கள் எண்ணிக்கை என்ன? மூணு பெரிய துறைமுகம் இருக்கு, பதினஞ்சு சிறிய துறைமுகங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் மூணு பெரிய துறைமுகங்கள், பதினஞ்சு சிறிய துறைமுகங்கள் உள்ளன. முப்பத்தி ஏழாவதுனா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எதுனா மேட்டூர். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எதுன்னா மேட்டூர். அடுத்து முப்பத்தி எட்டாவதுனா காப்பி உற்பத்தியில முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கர்நாடகா. காப்பி கர்நாடகா. முப்பத்தி ஒன்பதாவதுனா மென்பொருள் ஏற்றுமதியில் இந்தியாவின் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுனாலும் கர்நாடகா. அதனாலதான் சிலிகன், இந்தியாவின் சிலிகன் பள்ளத்தாக்குன்னு கர்நாடகாவை சொல்றோம். நாற்பதாவது வினா இந்தியா திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரித்தது எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்தியா திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரித்தது ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நாற்பத்தி ஓராவது வினா தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? N H forty four. தமிழ்நாட்டில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். நாற்பத்தி ரெண்டாவதுனா தமிழ்நாட்டின் முக்கிய எண்ணெய் வித்து பயிர் எது? நிலக்கடலை. கடலை எண்ணெய். அதான் தமிழ்நாட்டோட மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிர் எதுனா நிலக்கடலை. நாற்பத்தி மூன்றாவதுனா தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? ஆடுதுறை. ஆடுதுறை தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் சொல்லுவாங்க. அடுத்து நாற்பத்தி நாலாவதுனா இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்ட வழி நடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இது? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்னு. இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழி நடத்தும் இந்திய அரசியல் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. நாற்பத்தி அஞ்சாவதுன்னா பாண்டுங் பிரகடனம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பாண்டுங் பிரகடனம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நாற்பத்தி ஆறாவது வினா, அணிசேரா இயக்கம் என்ற சொல்ல உருவாக்கியவர் யார்? கிருஷ்ணமேனன். அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை யார் உருவாக்குனார்னா கிருஷ்ணமேனன். நாற்பத்தி ஏழாவது வினா, சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு. சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்னைக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நாற்பத்தி எட்டாவது வினா, இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா சர் ஜேம்ஸ் வில்சனால. இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்துவதுன்னா சர் ஜேம்ஸ் வில்சனால் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ஜிஎஸ்டி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எதுனா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஐம்பதாவதுனா உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடு சீனா. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடு எதுனா சீனா. அடுத்து நண்பர்களே, T N P S C group four, four two two A, V A O, TET, police தேர்வு, எஸ்ஐ எக்ஸாம், ஐஇபி கேங்மேன் தேர்வு மற்றும் ஆர்ஆர்பி தேர்வு போன்ற இதில் வரக்கூடிய பொது அறிவு பகுதி பத்தாம் வகுப்பு புத்தகம் முழுவதிலிருந்தும் வினாவிடையை உங்களுக்கு பகுதி ஏழாக வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம்.